குறைக்கவும் அசிடிட்டி அண்ட் டைஜஷன் ப்ராப்ளம் வராமவும் செய்யுது. இது வறண்ட சருமத்தை ஹைட்ரேட்டிங்காக வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் குளிர்ச்சியான தன்மை இருக்கிறதுனால அது பிம்பிள்ஸ், தடிப்பு எல்லாத்தையும் வராமல் கண்ட்ரோல் பண்ணுது. இதை சாப்பிட்றதுனால ரத்த ஓட்டம் ரொம்ப நல்லாவே இருக்கும். பாதாம் பிசின் வந்து சருமத்தை வந்து இறுக்கமாக வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் முகத்தில் சுருக்கங்கள் எதுவும் வராமல் குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. தொடர்ந்து சாப்பிட்றதுனால கொலாஜன் இன்க்ரீஸ் பண்ணவும் ஹெல்ப் பண்ணுது. நம்ம பாதாம் பிசினை எப்படி வந்து சாப்பிடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் பாதாம் பிசினை ஒரு கிளாஸ் வாட்டரில் நைட் ஃபுல்லாக ஊற வச்சுக்கோங்க. அதை வந்து மார்னிங் எடுத்து அப்படியே குடிக்கலாம், இல்லைன்னா பாலில் கலந்து குடிக்கலாம். பாதாம் பிசினை லெமன் ஜூஸில் கலந்து அதோட கொஞ்சம் தேன் சேர்த்து குடிக்கலாம். இல்லைனா சம்மர் டைமில் பாடியை ஹைட்ரேட்டிங்காக வச்சுக்க குல்ஃபி, ஃபலூடா இல்லைனா இளநீரில் கூட சேர்த்து குடிக்கலாம். இப்போ சம்மர் டைமில் நம்ம பாடி எப்படி ஹைட்ரேட்டிங்காக வச்சுக்கிறதுங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe MediaShines channel. Thank you. Bye bye.